வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தில் புதன் அமர்ந்திருந்தார். புதன் அவருடைய சுயசாரத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்த்த ஒரு அமைப்பில் தன குடும்பாதிபதி மற்றும் 5ஆம் பாவாதிபதி அதிர்ஷ்டங்களும் வருமானமும் குடும்பத்தில் சிறப்பான ஒரு அமைப்பும் கடந்த வாரத்தில் இருந்தது. இப்பொழுது அவர் 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைகிறாரு. 8ஆம் இடத்திற்கு அவர் பெயர்ச்சி அடைந்தாலும் குருவின் பார்வையில் இருக்குது. அதே போல் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. 5ஆம் வீட்டிற்கு 4ல் 8இல் வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா தட குடும்ப அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. இங்கே தன குடும்பஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறாரு. இருந்தாலும் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தேவையில்லாத ஒரு கஷ்டத்தை கொடுக்காமல் இருந்தாவே போதும். அது அதன் பாட்டிற்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இப்போது புதன் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் வருமானம் சார்ந்த விஷயங்களில், குடும்பம் சார்ந்த விஷயங்களில், அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் அதுவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் தலையிடாமல் இருந்தாலே போதுமானது. அதே போல் இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு அதிபதி 8இல் அமர்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறதுனால இப்பொழுது தேவையில்லாத மனக்கலக்கங்களும் கஷ்டங்களும் ரிஷப ராசி நண்பர்களுக்கு இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால பொதுவாகவே ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனை பெறுவதில் இவர்களுக்கு எந்த தயக்கம் காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த வகையில் இப்பொழுது அவர் 8ஆம் இடத்தில் மறந்து குருவின் பார்வை இருக்கிற அடுத்தவர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது ஒரு சிரமத்திற்குரிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட நன்மைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மற்றும் மனதில் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகும். மற்றவர்களுடைய ஆலோசனை கேட்பது மட்டும்தான் இப்பொழுது இவர்களுக்கு ஒரு சிரமம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும். அதே போல் இந்த வாரம் சந்திரன் பார்த்திங்கன்னா 3ஆம் இடம் 4ஆம் இடம், இங்கே 5 6 மதியம் வரையிலும் இவர் வந்து கடகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய சகோதர வகையிலும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இது எல்லாமே நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த வாரம் இந்த 5, 6ஆம் தேதி இருக்குது. இப்போ ஒரு புதிய விஷயத்தை தொடங்கணும், இது போன்ற அமைப்புகளில் இந்த நாளில் தொடங்கினீங்கன்னா நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும்.
உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்காரு. 10ஆம் இடத்துல ராகு அமர்ந்து இப்போது குரு பார்வை இருக்கிறதுனால பொருளாதார ரீதியில் நன்மைகள் ஏற்படும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.